அன்பான வாடிக்கையாளர்கள், ஒரு பைஸ் நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு பிளாட் ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோடு, இதுதான் பாதை, பைக்கு போகிற பாதை தான். ஏற்கனவே உள்ள ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குது. ரெண்டு ஆமாம் உள்ள ஒரு மூணு வீடு இருக்குது. பைக்கு போகிற பாதை, பைக்கு போயிட்டு தான் இருக்குது. அந்த வீட்டுக்கெல்லாம் நூறு அடி கூட நடந்து வர வேண்டாம். ஒரு ஒம்பது சென்ட் இருக்குது. இந்த இடம்தான் என்ன நினைக்குது இல்லை புளி. இந்த இடம் தான் போஸ்டர்லாம் நட்டு விட்ருக்காங்க பாருங்கள். போஸ்டர்லாம் உங்களுக்கு இந்த இங்கேயும் ஒரு வீட்டுக்கு போயிட்டுருக்கு, அங்கேயும் போயிட்டுருக்கு பாருங்கள். லைனு லைன் அங்கேயும் போயிட்டுருக்கு. அண்ணா ஒரு போஸ்ட் நிற்கிது, இன்னும் அவங்களுக்கு லைனு போகுது பாருங்கள். வீடு வைக்கிறதுக்கு அருமையான ஒரு இடம். ஒரு எட்டு சென்ட் நல்லா ஸ்கொயராக இருக்குது கண்டம் பார்த்துருங்க. எட்டு ஒம்பது சென்ட்டு ஒம்பது சென்ட்டு எட்டு சென்ட்டு டாக்குமெண்ட்டில் கரெக்டாக ஒம்பது சென்ட் இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்துருங்க. இந்த இடம்தான் இந்த இடம்தான் அண்ணா வீடு இருக்குது பாருங்கள். அண்ணா இருக்க வீடு, அண்ணா இருக்க வீடு. இது பாதை. என்ன பாருங்கள், உங்களுக்கு என்ன கருங்கல் கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு இந்த பக்கம் பாதை தான். உங்களுக்கு பைக்கு சைக்கிளெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஒரு ஒம்பது சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம் மூங்கில்விளை பக்கத்தில் இருக்குது. மூங்கில்விளை பக்கத்தில் இருக்குது. அருமையான ஒரு இடம். ஒம்பது சென்ட்டு. அவங்க கேள்வி எவ்வளோன்னா அவங்க எண்பது லட்ச ரூபா கே சாரி எண்பதாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. இடத்த பார்த்துருங்க. கொஞ்சம் நல்ல மேடான இடம் தான். உங்களுக்கு கிழக்க பார்த்து கிழக்க பார்த்து வீடு போட்டுக்கலாம். பைக்கு வர வழி தான். கொஞ்சம் இடத்துக்கு பைக் வர வழி தான். இந்தியா காலத்தில் வரலாம், சொல்ல முடியாது. அந்த பக்கம் இருக்கிறது ஒரு காம்பவுண்டு தான். அந்த ஒரு காம்பவுண்டையும் த இந்திய காலத்தில் கேட்டால் வழி கிடைக்கும். அருமையான ஒரு இடம். இந்த வீட்டுக்கு டெய்லி எப்பவும் பைக்குகள் வந்துட்டு இருக்க இடம் தான். ஒரு நூறு அடி கூட இல்லை உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து. இந்த இடம்தான். ஒரு சென்ட்டு வெறும் எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி தருவோம். பார்த்துருங்க. நல்ல ஒரு அருமையான இடம். ஒம்பது சென்ட். பார்த்துட்டு கூப்பிடுங்க.